இங்கே இருக்கிற முக்காவாசி பொருட்கள் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பெறப்பட்ட பொருட்கள்.
பேர் என்ன?
இறுதி சண்டையில் பயன்படுத்தப்பட்ட இந்த குழாய் வந்து அப்படியே டிரைவர் சீட்டுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுது.
அப்போ கதைக்கிற குழாயத்தான் இருக்கு.
ம்
ஓப்பன் பண்ணுவாங்க, அது வந்து அவன் நெஞ்சுக்கு பாதுகாப்பாக இருக்கு.
இந்த கவச வாகனம் வந்து கடலுக்குள்ள போகக்கூடிய மாதிரி தான் இருக்கு நான் நினைக்கிறேன்.
இது இங்கிலாந்து மேட்டு.
கவச வாகனம் வந்து ரஷ்யாவால் செய்யப்பட்டது மூன்றே மூன்று தானாம். அதில் ரெண்டு வந்து இலங்கையில தானாம் இருக்கு. பெரிய உலக நாடுகள் செய்த ஆயுதங்கள் எல்லாம் இலங்கையில தான் கிடக்கு.
இது அந்த யுத்தத்தில் பயன்படுத்தி கிடக்கு.
ம்
நாங்கள் இதில் நாலு பேர், அங்கால நாலு பேர், எட்டு. இதுதான் கியர். இங்கே ஓட்டன் இப்போ இந்த ஓட போகிறது இப்படி தான். இதில் இருக்கிற ஆட்கொலி, கவச வாகனம், போர் பீரங்கி எல்லாமே தமிழில் விடுதலை புலிகளுடைய. இன்னொரு முக்கியமான வாகனம் ஒன்று நிற்கிது.
புதுக்குடியிருப்பு புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவு சண்டையில வந்து இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டு
இதுக்கு வரலாறு பெருசாங்க. ரஷ்யா மேட் ரெண்டாம் உலக மகா யுத்தத்தில் அதிநவீனமயமாக்கப்பட்டது.
ம்
நவீ ரெண்டாம் உலக மகா யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட இது இந்த பழைய மாடல்,
ரெண்டாம் உலக மகாயுத்தத்தில் பயன்படுத்தப்பட்டதை விட அட்வான்ஸான அட்வான்ஸான ஆயுதங்கள் வந்து இலங்கை யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
அட்வான்ஸ் லெவல் இது. ம்
எந்தெந்த இடத்துல வந்து பயங்கரவாத நடவடிக்கைகள் நிலவினது என்று இலங்கை அரசாங்கம் கருதினதோ அந்த
மாவிலாறு மனிதாபிமான இராணுவ நடவடிக்கை. மனிதாபிமான
இராணுவ நடவடிக்கை. கிழக்கு மாகாணத்தை படையினர் மீட்டெடுத்த பின்னர் வன்னி பகுதிக்கு தோல்வியுற்று தப்பிய பயங்கரவாதிகள் தொடர்ந்து அப்பாவி மக்களை மனித விடயங்களாக பயன்படுத்தி கொண்டு கிளிநொச்சி பகுதியிலிருந்து பாதுகாப்பு தரப்பினர் மீது பயங்கரவாத நடவடிக்கை மேற்கொண்டது. சரி, இதை பற்றி நாங்கள் கதைக்க விரும்பல. ஆள் விழுதோண்டு பேரா. விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட
ஏன்னா இது வெயிட் கூட, இது இந்த உதைப்பு கூடவா இருக்கும்.
ம்
Base model A K forty seven கீழே ஆட் பண்ணியிருக்கு.
ம்
நாங்கள் அவையே தயாரித்தது.
மூன்று ஏகே ரக துப்பாக்கிகளை இணைச்சி மிஷின் ம் பீரங்கியை இயக்குறதுக்கு வந்து ஒன்பது பேர் தேவையாம்.
ஓர் இயக்கத்தை மாற்றி கிடக்கு. ஒரு இயக்கத்துக்கு மூ ஒன்பது பேர் வேணுமா?
இது வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது.
எங்களுடைய ஆக்களும் சண்டை அடிச்சா எங்களுடைய ஆக்களுக்கு ஒரு சில வைக்க விட்டானல்ல தானே.
அது சரி.
வச்சாலும் சரி, நாங்கள் இருக்கையில் அது அங்கே ஊரில்
எவ்வளவு கனவுகளோட இந்த ஆயுதங்களை பாவிச்சிருப்பினம், சுமந்திருப்பினம், ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும் என்று போராடின ஒரு இனம் என்ன, அந்த இனம் இப்போ மௌனித்து
ஆயுதங்களை சுமந்திருப்பினோம். என்ன கடைசியில் மியூசியத்தில் பார்க்க வேண்டியதாக கிடக்கு. இது உள்ளூர் உற்பத்தி, அது உலக உற்பத்தி.
தொடர்பாடலுக்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் வந்து இதில் வச்சிருக்கணும்.
Hello hello, main main main, இங்கே வா.
கஜும் புலி எழுதியிருக்கு பாருங்க.
வெடி மருந்து
இந்த கைத்துப்பாக்கியில் எழுதியிருக்கு வீப்பு சைபர் சைபர் எழுபத்தஞ்சு விடுதலை புலிகள் சைபர் சைபர் எழுபத்தஞ்சு தமிழில் வந்து பதிச்சிருக்கணும். இதில் முன்னுக்கு பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாலே இங்கால பார்த்தீங்கன்னா கவச வாகனங்கள், இங்கால ஆட்ரோலியல் எல்லாம் வச்சுக்கணும். இந்த மியூசியம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கு. கூடுதலான ஆக்களோட கதை கேட்க சொன்ன விஷயம் வந்து இங்கே இருக்கிற முக்காவாசி பொருட்கள் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பெறப்பட்ட பொருட்கள் என்று சொன்னவன். என்ன அதில் ஒரு கவச வாகனம் காட்டினவர் கிட்ட கொண்டே காட்டுறோம். அது வந்து புதுக்குடியிருப்பில் பாவிக்கப்பட்ட கவச வாகனமாம். முன்னுக்கு நிற்கிது பாருங்க கவச வாகனம். இது என்னதுக்காக பாவிக்கப்படுது, எப்படி பாவிக்கப்படுறது, அப்படி எல்லாமே வந்து போட்டிருக்கணும். இதில் வந்து ஏறக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இங்கே வா தக்காளி வா, கவச வாகனத்துக்குள்ள ஏறு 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 ஆ ஏறு போய் ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு போ.
உள்ளுக்கு போவா, நான் ரெடி. உள்ளுக்கு ஏறுறேண்ணே, ஏறுனா அடிக்க மாட்டேமே.
ஆ உள்ள எத்தனை கதிரை இருக்கு?
உள்ளுக்கு வந்து மஞ்சா, உள்ளுக்கு வந்த என்ன ஒரு பத்து பேர் இருக்கலாம்.
ஆ ம் ஆ
முன்னுக்கு ரெண்டு டிரைவர், இதை இயக்கிறதுக்கு ஒரு ஆள், பின் சீட்டில் எப்படியும் மூணு மூணு ஆறு பேர் இருக்கலாம்.
ஆ ம்
மொத்தம் பத்து பேர் இருக்கலாம்.
பத்து பேர் இருக்கிற கவச வாகனத்துக்குள்ளே என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. அப்படியே சுற்றி காட்டு. இப்போ கவச வாகனத்துக்குள்ளே இப்படி தான் இருக்கும் பாருங்க. டிரைவர் சீட் எல்லாமே இப்படி தான் இருக்கும். அதோட ஆட்கள் இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஆசனங்கள் இப்படி தான் இருக்கும்.
ஆசனம் இருக்கு. கடைசியாக பயன்படுத்த யுத்தத்தில் பயன்படுத்தின கவச வாகனத்துக்கு தான் இருக்கிறோம். இந்த பக்கம் ஆயுத கிடங்கு, அதாவது லோட் பண்ணி வைக்கிறது ஆயுதங்கள். இது டாப்பை ஓப்பன் பண்ணலாம், ஆனால் டாப் ஓப்பன் ஆகுது இல்லை. ஆனால் இது நூற்றி இருபது மீட்டர் நூற்றி இருபது கிலோமீட்டர் போட்டிருக்கண்ணா.
சரி,
கடைசி ஒரு நாற்பத்தஞ்சு ஓடுமான்னு நினைக்கிறேன்.
ம் செயின் பிளாக் கண்டு இதுக்குள்ளே எந்த பக்கத்தால் ஏறுறேன்னு தெரியல.
இந்தாடா பின்பக்கம் கதை தண்ணிக்கே போகுமே தெரியுமா?
ஏறுறது
இந்த இதான் பின்பக்கம்.
ரைட். இந்த கவச வாகனத்துக்குள்ளே ஏறுறதுக்கு இதால் தான் போகணும் பாருங்க. ஓ உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்றா,
ம்
என்னால் ஏற முடியுமா தெரியல பாருங்க. உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு கவச வாகனத்துக்குள்ளே. இப்போ கவச வாகனத்தில் போகிறோம். இறுதி சண்டையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை தான் இது காட்சிப்படுத்தியிருக்கு. உப்பா எப்படி இருக்கு இந்த கவச வாகனத்துக்குள்ள.
இல்லை நாலு பேர், இந்த பக்கம் நாலு பேர், எட்டு என்றா இந்த ரெண்டு ஓட்டையும் இருக்கலாம்.
ம் ம்
இதில் ஒவ்வொருத்தர் மேலே மிஷின் கண்ணோட நிற்பாங்க. அதை விட மெயின் மெயினுக்கு பெரிய கன் ஒன்று கொள்வி இருக்கும் சென்டரில்.
ம்
அதுக்கு முன்னுக்கு ரெண்டு டிரைவர், அதுக்கு முன்னுக்கு அந்த மெட்டது, அந்த முன்னுக்கு அந்த பொத்தி செல் அடிக்கிறது.
ம் ம்
செட்டிங்கை பாருங்க.
மற்றது வந்து இதுக்கு முன்னால் இந்த குழாய்கள் வச்சிருக்கணும் வந்து நான் நினைக்கிறேன் தொடர்பாடலுக்கு கதைக்கிறதுக்கு அப்படி இல்லை. இந்த குழாய் வந்து அப்படியே டிரைவர் சீட்டுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுது.
அப்போ கதைக்கிற குழாயத்தான் இருக்கும்.
ம் கதைக்கிற குழாயாக தான் இருக்கும். இதில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு ஆள் வந்து கதைக்கணும்னா இந்த குழாயில் கதைச்சா முன்னுக்கு டிரைவர் சீட்டுக்கு கேட்கும். அதோட பார்க்குறதுக்கு கண்ணாடிகள் எல்லாம் வந்து இதில் வச்சிருக்கிறோம். வா வா
இதுதானே என்ன ஓப்பன் பண்ணுற கதவு. இது ஓப்பன் பண்ணால் இது டோப் ஓப்பன் ஆயிரும், வீரர்கள் வழியாக தெரிவார்.
ம்
இதில் ரெண்டு பேர், அதே மாதிரி பின்னுக்கு ரெண்டு பேர், நாலு, சென்ட்ரலில் ஒரு ஆள் அஞ்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் இதுக்கு ஒருத்தர் இருப்பார் கீழே. இப்போ வேண்டாம், ஏதாவது ஒன்று நடந்தால் மாறவில்லை வேணும். அப்படி இதுக்கு ஒரு பதினோரு பேர் போகலாம், பதினோரு கமாண்டோக்கள் போகலாம். என்ன மெக்கானிசம் பண்ண இதெல்லாம்
ம் இன்றைக்கு தான் இருந்து உணரக்கூடிய மாதிரி இருக்கு. யுத்தம் செய்ய எப்படி அவன் உணர்வுகள் இருந்திருக்குமென்றது உணரக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு கவச வாகனத்துக்கு உள்ளதான் நிற்கிறோம். இப்போ டிரைவர் சீட் என்ன மாதிரி இருக்குன்னு உள்ளுக்குள்ள காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா அதுகள் இருந்து ஓடக்கூடிய மாதிரி இல்லை, ஒரு படுத்து சாய்வான நிலையில தான் இதுகள் எல்லாம் ஓடக்கூடிய மாதிரி இருந்திருக்கு.
ஒரு சாய்வான நிலையில் பொருள் எங்களை டிரைவர் ஓட போறாரு. இப்போ ஸ்டார்ட் பண்ண மச்சான்.
கியர் பாக்ஸ் எல்லாம் இருக்கு.
இதுதான் அந்த ஸ்டியரிங் பாருங்க.
இது இது வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஜி தொள்ளாயிரத்தி அதை விட கூட போயிருக்குடா.
இல்ல கூட போயிருக்குது. ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர்
ம்
ஓடி இருக்கு. நூறு கிலோமீட்டர் போட்டிருக்குது. எல்லாம் எல்லாமே இருக்குது, ஒன்றும் இல்லாம இல்லை உள்ளுக்கு.
ஆனால் இதெல்லாம் வந்து அதிர்வுலாம் இப்படி இருந்திருக்குமா உள்ளே இருக்கே அந்த சவுண்டு அதிர்வு, அந்த மேலே இருந்து அடிக்கிற
ம் ம்
ஆனா அந்த ஒரு சேதம் என்ன நடந்தாலும் உள்ள சேதம் பெறாது போல.
சத்தம்.
என்ன
ம்
ஆனால் வெடிக்கும் நினைக்கிறேன்.
அந்த மேலால வேறது பாருங்க,
வேவு பார்க்க வந்து நிற்கிறார். அவ்வளோ தான் அவரால் வர முடியும்.
அதான் வாசல். அதால் வந்து மேலால ஏறி ஆயுதங்களோட பார்த்து கொண்டிருப்பினோம்.
ஆ வந்துட்டார் வந்துட்டார். இப்போ அது பாருங்க, அதை அவர் ஓப்பன் பண்ணோடனே அது வந்து அவன் நெஞ்சுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
ஆ ம்
இப்போ முன்னுக்கு இப்படி தான் நிற்கப்பா, முன்னுக்கு ஒரு கன் இருந்தால் அவனுக்கு அது பாதுகாப்பாக இருக்கும் முன்பக்கம்.
ம் இறுதி யுத்தத்தில் பாவிக்கப்பட்ட செயின் பிளாக்கில் ஒரு ஆள் ஏறி நிற்கிறா பாருங்க.
சரி வாங்க.
பார்க்கவே தலையெல்லாம் விரைக்குது.
இந்த டயர்கள்லாம் இப்படி இருக்கும் பாருங்க. ஆனால் எல்லாம் காத்தடிச்சு இதாக தான் இருக்கு. ம் பாருங்க, இதெல்லாம் வந்து கவச வாகனங்கள் இதில் காட்சிப்படுத்திக்கணும்.
இது மேட் இன் இங்கிலாந்து.
ம் நல்லா மேலேயும் அடுத்த கவச வாகனங்கள், ஒவ்வொரு ஒரு விதம் விதமான கவச வாகனங்கள் பாருங்க.
எட்டு சில்லிலேருந்து ஆறு சில்லிலேருந்து மூன்று சில்லியில இருந்து நாலு சில்லியில இருந்து.
ம்
ஆனால் நிற்கிறதுலே இதுதான் பெரிய வாகனம்
ம்
இதுதான் அதுல முன்னு நிக்கிறது.
இந்த இதா.
அங்க முன்னு நிக்கும்.
ஆனால் இது சைஸில் வித்தியாசமாக இருக்குது, கொஞ்சம் நீளகலம் கூட. இது மிக என்ன ரகம் அண்ணா. இது கடலுக்கு போகிறதுக்கான சிஸ்டம். இந்த பாருங்க ஃபேனை, இது கடலுக்கு போகிறது.
ம்
அதில் வாய்ச்சி சொல்லட்டா
ஓ இதில் பாருங்க, இந்த கவச வாகனம் வந்து கடலுக்குள்ள போகக்கூடிய மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வந்து இதில் ஃபேன் வந்து வச்சுக்கணும்.
அண்ணா, இது ரோட்டில் எண்பது கிலோமீட்டர் per ஹவர்லையும் கடலில் ஒன்பது மீ ஒன்பது per ஹவர்லையும் போயிருந்தா நீரில் செல்லக்கூடிய அதிக உள்ள வாகனம்.
எல்லாம் மண்டவாளம் என்ன
அறிவியலுக்கு அப்பால்பட்ட சாமான. இது என்னென்ன சின்ன டோரா புச்சி மாதிரி கிடக்குங்கடா. இது இங்கிலாந்து மேட்டின்.
நான் நினைக்கிறேன் ரோந்து போகிற கவச வாகனம்
ஆனால் டிரைவர் என்னது என்ன பார்க்குறது எல்லாம் மூடி கிட கண்ணாடி எங்க
இதில் சின்ன நான் தெரியும் நினைக்கிறேன். இப்படி வந்து கணக்க கவச வாகனங்கள் வந்து வச்சிருக்கு. மற்றது வந்து இந்த கவச வாகனங்களை வந்து முன்னுக்கு இருக்கிற இதுகள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமான மாடல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்கிற ஒரு தடுப்புகளை தாக்குற மாதிரி இருக்குது. இதுகளை பார்த்தீங்கன்னா முன்னால் எல்லாத்தையும் உடை உடைச்சு கொண்டு போகிற மாதிரி இருக்குது.
அண்ணன் இன்ஜின் மெக்கானிசத்தை வந்துவேன். அண்ணன் இங்கே வந்து தூக்கினா ஒரு வாட்டி தூக்கு, இதே தூக்கவே இப்பவும் ஒர்க் பண்ணும் போல இன்ஜின் கண்டிஷனை பார்த்தா
ம்
மெதுவாக அப்படின்னா.
இந்த கவச வாகனம் வந்து ரஷ்யாவால் செய்யப்பட்டது. மூன்றே மூணு தானாம். அதில் ரெண்டு வந்து இலங்கையில் தானாம் இருக்குன்றதை வந்து இதில் எழுதி போட்டிருக்கணும் பாருங்க.
அந்த இக்கவசவானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சோவியத் ரஷ்யா பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டது. இக்கவசவானத்தில் மூன்று மாதிரிகள் உருவாக்கப்பட்டன.
ம்
அவற்றில் இரண்டு மாதிரிகள் இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி கொண்டு வரப்பட்டது. அவற்றில் மைக் ஒன் கவச வாகனம் இரண்டும் மைக் டூ கவச வாகனம் நான்கும் அடங்கும்.
ம் எவ்வளவு பெரிய உலக நாடுகள் செய்த ஆயுதங்கள் எல்லாம் இலங்கையில தான் கிடக்கு.
அது அந்த யுத்தத்தில் பயன்படுத்தி கிடக்கு.
ம் இப்போ நீங்கள் பார்க்குற வாகனங்கள் ஆயுதங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்ச ஆயுதங்கள், தெரியாமல் வந்து இவ்வளவு ஆயுதங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும்.
எலெக்ஷன் இதில் கன பேர் இருக்கலாம் போல. எங்கேடா கொண்டு போறாய்?
இதில் வந்து பாதுகாப்பு
ஏற நேரம் நல்லு ஏறண்ண இருந்து ஏழு எட்டு பத்து கதையை கதைப்போம். கேட்க மாட்டேன்
இப்போ வந்து பாதுகாப்பு கவச வாகனத்துக்குள்ள ஏறுறோம்.
அண்ணே. இதில் வந்து எத்தனை பேர் இருக்கலாம்டா? இதுலேயே தெரியுது. கணக்கு பார்ப்போம். நாங்கள் இதில் நாலு பேர், அங்கால நாலு பேர் எட்டு. இதில் ஒன்று துணை சாரதி, மெயின் சாரதி, ஆயுதம் செலுத்துறவர்.
ம் பதினோரு பேர் இருக்கலாம்.
அப்படின்னா மொத்தம் பதினோரு பேர் இருக்கலாம். இது
ஆனால் இருக்கிற சீட்டும் இதுவும் தனி இரும்பு தான்.
தனி இரும்பு எப்படி கிடங்க அப்படின்னாலும் விட்டச்சரியும்.
ம்
ஆனால் டிரைவர் சீட்டில் மெக்கானிசத்தை பாருங்க.
ம்
இந்த சீட்லேருந்து ஒரு டிரைவர் என்னென்னு வாகனத்தை செலுத்தி இருப்பார். ஓ, அதுதான் பார்க்குற இடம்.
இந்த உள்ள காட்டு.
பார்க்குறதுக்கு
முன்னுக்கு உருண்டு போய் இப்போ சண்டே போகாதானே, முன்னுக்கு ஸ்டார்ட் பண்ணால் உள்ளாதானே
சரி சரி நான் பிடிச்சி இழுக்கிறேன்.
இப்படி
பிடிச்சி வச்சிருவார். நான் டிரைவர் சீட்டு போகிறேன்.
ஆனா எல்லாம் வந்து சின்ன சின்ன ஆட்கள் இருக்கக்கூடிய மாதிரி தான்.
ம்
அம்மா அலெக்சின் நோய்.
இந்த வாகனத்துக்குள்ள இருக்கிறதுக்கு உடம்பு ஒத்துழைக்கணும். இப்போ டிரைவரை கவச வாகனத்துக்குள்ள அனுப்பிட்டோம். ஸ்டார்ட் பண்ணுறா.
ஆ ரெடி என்ன?
ம் தெரியுதா?
அதான் அதான் தூக்க போ.
தூக்கு ஒலி ஒலி கேமரா.
முன்னு தெரியுதா? ஆ
இப்போ அலெக்சின் என்ன இந்த மெக்கானிசத்தை பாருங்க. கால் எங்கே இருக்கு? நீங்கள் இதான் கியர் இங்கே போட்டேன்.
ம் ம்
இங்கே இது வந்துங்க அச்சிலேட்டர் இந்த பக்கம் அடுத்தது இங்கே இப்போ இந்த ஓட போகிறது இப்படி தான் அலெக்ஷன் அண்ணா.
ம்
என்ன எலெக்ஷன் இந்த இந்த இவ்வளவு இந்த பொசிஷனில் இவ்வளவு நேரம் இருந்து இயக்க முடியும் இந்த பெரிய உருவத்தை எழுத்து எடுத்தோன்னு ஒன்று வழியில.
ம் ஒரு கொஞ்ச நேரமே வந்து இந்த இடத்துல இருக்க இல்லாமல் இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளவு அடைக்கப்பட்ட ஒரு பகுதியாக இருக்குது.
அண்ணா இது எங்களால் இந்த ஒரு நோமல் நிலம், அதாவது ஒரு சாதாரண நிலைமையிலே இந்த வாகனத்துக்கு போய் வர்றது இவ்வளோ கஷ்டமாக இருந்தால் ஒரு போர் வீரன் தன் உடைய ஆயுதங்கள், உணவுகள், மருந்துகள் எல்லாத்தையும் கொண்டு இதை இவ்வளோ வேகமாக செலுத்தியிருப்பாங்க.
ம் அதான் அதான் போ.
ஆனால் இந்த கதவுலேயும் மெக்கானிசத்தை பாருங்க, பின்பக்கம் நேரம் வந்தால் இதை துறந்து அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
இந்த இதை இழுத்துட்டு பெரிய பெரிய சீல்டு இது. என்ன
ம்
இது எங்கே பார்ப்போம் இருக்கோம் திறந்து
பார்த்தேன், நான் துறவிட
எல்லாம் ட்ரை பண்ணிட்டா போல நீ சுற்றி சுற்றியா.
நீங்கள் உள்ள நான் படியே வந்து டிரைவ் பண்ணிட்டேன்.
என்ன சொல்லுவோம் அதுக்கு பேர்? புஷ் பண்ணுறதுக்கு என்ன பேர்?
சொகஜோ.
எத்தனை அடுக்கண்டு வரும்
ம் இதில் வெயிட் அப்புறம் என்ன? ஒரு இராணுவ வீரர் துப்பாக்கி ஏந்தி இருக்கிறார். அவனுக்கு வந்து இப்படித்தான் இராணுவ வீரர்கள் அந்த சிலைகள் எல்லாமே போடப்பட்டிருக்கு. இதில் இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குண்டு.
மிக்க எல்லாம் ஆட்ரோலிஸ்.
ம்
இதில் இருக்கிற எல்லாமே, இதில் இருக்கிற ஆட்ரோலி, கவச வாகனம், போர் பீரங்கி எல்லாமே தமிழில் விடுதலை புலிகளுடையது. இந்த துண்டில் இருக்கிற முழுக்க இன்னொரு முக்கியமான வாகனம் ஒன்று நிற்கிது.
ம்
இந்த வாகனத்துக்கு கிட்ட போய் நாங்கள் முழுக்கலைன்னு சொல்கிறோம்.
ம்
இது முப்பத்தேழு கிலோமீட்டர் அண்ணா ரேஞ்ச் இதுக்கு.
ம் புதுக்குடியிருப்பு. ஆ புதுக்குடியிருப்பில் பாவி பெரிய பெரிய பீரங்கிகள்.
அப்போ இது இந்த காமக்காராட்டை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் ஹட்சார் பீரங்கி ஆயுதம்.
ம்
இது எந்த நாட்டின் தயாரிப்புன்னு பார்த்தால் சீனா. அப்போ உலக நாட்டின் தயாரிப்பு முழுக்க இலங்கையெல்லாம் கிடக்குது.
அதான் இல்லை, எந்தெந்த நாடுகள் பார்த்தோம்னா சீனா, ரஷ்யா, அமெரிக்கா.
இங்கிலாந்து, இங்கிலாந்து அதெல்லாம் இங்கிலாந்து மேட்.
ம்
அதில் நிற்கிற ரெண்டு வாகனம்.
அது எல்லாமே அதில் போட்டே இருக்கணும்.
பாகிஸ்தான் வாகனம் அது
ம் இது வந்து ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட பீரங்கி.
எண்பத்தஞ்சு மில்லி மீட்டர் ஹெலிபர்.
ம் பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தை பற்றி சொல்ல போனோம்னா இதில் இருக்கிற அதிகாரி ஒரு ஆள் சொன்னவர், இந்த வாகனம் வந்து புதுக்குடியிருப்பில் பயன்படுத்தப்பட்டதுண்டு சொன்னவர். புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவு சண்டையில் வந்து இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டு அங்கே இருந்தான் கொண்டு வந்தேன்னு சொன்னது. இதில் வந்து சிங்களத்தில் எழுதி போட்டிருக்கணும், தமிழில் ஒன்றும் எழுதி போடல.
ஆனால் இதுக்கு வரலாறு பெருசு என்ன, இது வந்து ரஷ்யா மேட்.
ம் ம்
ரெண்டாம் உலக மகா யுத்தத்தில் டி முப்பத்தி நாலு ரகத்தில் சேர்க்கப்பட்டது.
ம் ம் ம்
அதுக்கு பிறகு அதிநவீனமயமாக்கப்பட்டது, நவீனமயமாக்கப்பட்டு அடுத்ததை அடுத்த மாடலில் செய்தது தான் இது.
ம் ஆ
இதில் நாலே நாலு தான் இலங்கை இராணுவத்துக்கு கொடுத்து கிடக்கு.
இது வந்து
ரெண்டாம் உலக மகா யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்டது இது இந்த பழைய மாடல்.
ஆ அந்த
இது அதுக்கு பிறகு அப்டேட் பண்ண நியூ வேர்ஷன்.
ரெண்டாம் உலக மகாயுத்தத்தில் பயன்படுத்தப்பட்டதை விட
அட்வான்ஸ் லெவல் இது.
அட்வான்ஸான ஆயுதங்கள் வந்து இலங்கை யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ம்
ஆமக்கார் ஒன்று நிப்பாட்டி இருக்கணும். இது நாங்கள் கேட்டு நாங்கள் இது பயன்படுத்தப்பட்டதாண்டு இல்லை, இது வந்து பழைய காலத்தில் இருந்தது அப்படி கொண்டு வந்து வச்சிருக்கணும்ன்றதை வந்து சொன்னவ. பார்த்தீங்கன்னா அதில் படகு கொண்டு நிப்பாட்டி இருக்கணும். அது இப்போ மேலே இந்த பகுதியிலேயே மேலே வந்து
இதெல்லாம் ஆமிகான். எத்தனை மீட்டர் அது? யாருக்கான்
சுட்டு பார்க்கக்கூடிய மாதிரி துவக்கு இருக்குது. இந்த மியூசியத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மேலே வந்து ஏஆர்எஃப்எல் வந்து சுட்டு பார்க்கலாம். அந்த பகுதி தான் இது. பூட்டி இருக்கணும். நாங்கள் கேட்டபடியாக வந்து எங்களுக்கு வந்து தரப்போயினோம். நான் ஏற்கனவே வந்துக்கிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கேம்புன்ற செட்டப்லேயே வந்து வச்சிருப்பினோம். ஒரு கேம்ப் எப்படி இருக்குமோ அப்படியே இந்த மண் மூடை எல்லாம் அடுக்கி வச்சிருக்கணும்.
அலெக்ஷன் அண்ணா? இப்போ ரெண்டு பேரும் தான் சுட்டுற போட்டியா?
துவக்கம் கொண்டு சுடுவோம். அதுக்கு முதல் காசு கட்டணும். இதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் ஒன்று எடுப்பினோம்.
அஞ்சு முந்நூறா? பத்து தாங்க. கன் எடுக்கவா? கன் லோட்டில் இல்லை தானே
இப்போ இதிலிருந்து தான் நாங்கள் வந்து சுடணும். அதில் வந்து பாயிண்ட் வச்சிருப்பினோம். போகைக்கு வந்து அந்த பேப்பர் வந்து எங்கள்கிட்ட முதல் தந்து விடணும். அந்த ரவுண்ட் எல்லாம் போட்டு பேப்பர் சுட்ட பேப்பர் வந்து தந்து வி தந்து விட்ட போன முறை வரைக்கும். இப்போ என்ன மாதிரி எனக்கு தெரியலை.
இது? இந்த
ரைட், அஞ்சு ரீஃபில்ஸ் வந்து முந்நூறு வேண்டவை. நாங்கள் வந்து பத்து வேண்டி இருக்கிறோம்.
ஓகே, இந்த மெக்கானிசம் ஓ கொஞ்சம் கிட்ட வைக்க மாட்டீங்களா?
கிட்ட வைக்கல.
நான் படுத்திருந்தேன் சூரட் எவ்வளோ?
ரைட், இந்த துவக்கால தான் சுட போகிறோம். கனநாள் டாஸ் துட்டு.
நான் படுத்திருக்கேன்,
ஓ பட்டதாடா.
அது பட்டிருக்காது.
இதை வந்து என்ன மாதிரி லோட் பண்ணுறேன்டா இப்படி வச்சு.
அது கீழே ஃபுல்லாக புஷ் பண்ணணும். புஷ் பண்ணால் லுக் ஆகிடும்.
ஓகே, இப்படி புஷ் பண்ணால் வந்து
எலெக்ஷன் என்ன
ரைட். ஓகே, தக்காளி சுட போகிறேன். தக்காளி பாயிண்ட்டுக்கு போகணுமா? தக்காளி பாயிண்டை பார்த்து சுடணுமா? அட
ஒரு அண்ணன் துவக்கால சுடுறான்றது என்ன தோசை விட்றான் நினச்சி போச்சு.
மூஞ்சியை படாத, மூஞ்சியில் பட்டால் அதிர்வு காட்டும்.
போகிறங்க வா,
ஷோல்டரில் ஷோ இந்த ஷோல்டரில் பொறுக்க வச்சு.
கண்டான் தெரியாது பார்ப்போம்.
ஓ பேப்பர் இல்லை.
பேப்பர்லாம் அடி விழுந்தார்.
பேப்பர் தருவீங்களா?
அதில் புது பேப்பர் வச்சா தான் நான் அடிக்கிறது தெரியும்.
பேப்பர் இல்லை,
புது பேப்பர் இல்லையா?
புது பேப்பர். ஓகே, முதல்
நான் போய் கிட்ட பார்த்துட்டு வான் பேப்பரில் எங்கே ஓட்டாட கண்டு.
முதல் வந்து பேப்பர் தந்தவ. ஆ முதல் தந்த முதல் வந்து பேப்பர் தருவினோம். இப்போ வந்து பேப்பர் இல்லை.
கண் உள்ளு விட வேண்டாம்.
டேய் லோட் பண்ணிட்டேன்.
ஆ அடி
நாங்கள் சுட போகிற ஏர் ரைஃபிள். ஆனால் இது வந்து புல்லட்ஸ், இதுதான் புல்லட்ஸ்.
புல்லட்ஸ்
இதால் சுட்டா நோவா நினைக்காதீங்க. இதால் சுட்டா வந்து ஓட்டை ஒன்று அடிக்கும் தனி மனிதனுக்கு, அவ்வளோ அழுத்தமாக தான் இருக்கும். கூடுதலாக இந்த மாதிரி துப்பாக்கிகள் வந்து இந்த பண்ணை பண்ணை இப்போ பெர்மிட் எடுத்தார்கள், பண்ணை வச்சுக்கிறார்கள், காட்டுப்பகுதி விலங்கு.
காட்ட அந்த விலங்குகளுக்கு அது வந்து சத்தம் கேட்கும். இது இந்த இது கொடுக்க மாட்டாங்க, அது வெடி சத்தம்.
ம் ஆ இல்லை, இதுவும் இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ அங்கால வந்து சில பொழுதுபோக்கு இதெல்லாம் வச்சுக்கிறாங்க. அது வந்து இந்த ஏஆர்எஃப்எல் பண்ணை வந்து பதிவிருந்தா நீங்கள் இதை வேண்டலாம்.
இது விலை குறைவு, பன்னெண்டாயிரம் ரூபாய் இது ஒன்று. இது இந்த பவர் எவ்வளவு ரேஞ்ச்?
ரைட், இதை லொக் ஆகணும்.
நூற்றி ஐம்பது மீட்டர். அடுத்தவர் ரங்க போகிறாரா?
இதால் வந்து குரங்குகளை சுட்டா குரங்குகள் செத்து போடுமா.
ஓகே ஓகே பரவாயில்ல.
அவர் எல்லா பொசிஷன்லேயும் வந்து சுடுவார். வடிவா வடிவா
அண்ணன் சொன்ன ஆ ஆ ஓகே ஓகே. அதை தானே நான் அப்போ ஓடி யோசிச்சு நான் என்னென்னு கையில் வச்சு அடிக்கிறேன்.
படையில பா படையில. Right, okay
மெத்தனை பாஸ் கீழே படுத்திருந்தாட்டீங்க பாஸ்.
ஓகே. இப்போ வந்து நாங்கள் வந்து பயிற்சி எடுக்க போகிறோம், ஆயுத பயிற்சி.
முட்டங்கால் பயிற்சி கடுஞ்சமரில் நிற்கிறார் தலைவர்.
எந்த பக்கம் மட்டும் நீ? அங்கால என்ன ரகாலி ஆள் விழுதான்னு பேரா
இந்த இந்த பக்கம் ஆ அடி என்ன ஆ ஓடிட்டானே. ஏன் இது கண்ணுண்டா இந்த மில்லி மீட்டர் சரியாக செட் பண்ணணும். அதுக்கப்புறம் கண்ணுக்கு வர முன் ஓட்டை அது வந்து ஏமுக்கு மேலே இருக்கக்கூடாது, ஏமுக்கு கொஞ்சம் கீழே இருந்தால் தான் அடிக்க உந்தும் துவாக்கு உந்தேக்க அந்த ஏமுக்கு அடிக்கும்.
பிடிக்கணுமே. ஆயுத பயிற்சி எடுத்துட்டு களைச்சு போயிட்டார் அவர்.
இப்போ அடுத்தார் ஓ ஓ எங்கே விழுந்து படுக்க போகிறார்.
அடுத்தது பட்டதா? நாங்கள் இதில் வந்து ரீஃபில் சுட்டு நாங்கள் வந்து அறநூறுரூவா எடுத்தவர் பத்து சன்னங்களுக்கு.
சன்னங்களுக்கு
அஞ்சு சன்னங்கள் எடுத்தீங்கன்னா முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
வந்தால் நீங்கள் மேலே கூடுதலான ஆட்களுக்கு மேலே தெரியாது, கேட்டு நீங்கள் வந்து சுடலாம். எங்களை கேன்டீனும் இருக்குது. இவ்வளவும் தான் இந்த பகுதியில் வந்து இவ்வளவும் தான் காணப்படுது. பயங்கரவாத நடவடிக்கைகள் நிலவிய பகுதிகள் எந்தெந்த இடத்துல வந்து பயங்கரவாத நடவடிக்கைகள் நிலவினது என்று இலங்கை அரசாங்கம் கருதினதோ அந்த இடங்களை வந்து போட்டிருக்கணும்.
மாவிலாறு மனிதாபிமான இராணுவ நடவடிக்கை.
ம் இராணுவ நடவடிக்கை.
மனிதாபிமான அப்போ இதை போய் நான் கதைக்க விதவில்லை வாண்ண போவோம் அங்கால தெரியுதா?
ம் இதில் என்னென்ன விஷயங்கள் எழுதியிருக்கணும்ன்றதை அப்படியோ நீங்களே வாசித்து கொண்டு வாங்க வாங்க. இதில் இராணுவத்தினர் அவையில் காட்சிப்படுத்திக்கணும் எந்தெந்த இடத்துல பிரச்சனைகள் நடந்தது, அதில் தாங்கள் என்ன செய்தவ, தங்களோட மனிதாபிமான நடவடிக்கை என்ன மாதிரி இருந்ததுன்றதை வந்து இதில் ஒரு வரலாற்றை கடத்துறது தானே. இப்போ ஒரு விஷயத்தை வந்து அடுத்த சந்ததிக்கு நாங்கள் எப்படி கடத்துகிறோமோ அதை அடுத்த வர ஜெனரேஷன் அப்படித்தானே நம்பும். அதுக்காண்டி வந்து எழுதி போட்டிருக்கணும். என்ன
ஓமண்ண
கிளிநொச்சி மனிதாபிமான இராணுவ நடவடிக்கை. ஏண்டா சிரிக்கிற?
கிளிநொச்சி இராணுவ நடவடிக்கை என்னன்னா சத்தம் போடாமல் இருந்திருப்பேன்.
கிழக்கு மாகாணத்தை படையினர் மீட்டெடுத்த பின்னர் வன்னி பகுதிக்கு தோல்வியுற்று தப்பிய பயங்கரவாதிகள் தொடர்ந்தும் அப்பாவி மக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தி கொண்டு கிளிநொச்சி பகுதியிலிருந்து பாதுகாப்பு தரப்பினர் மீது பயங்கரவாத நடவடிக்கை மேற்கொண்டது. சரி, இதை பற்றி நாங்கள் கதைக்க விரும்பல. இதில் இருக்கிறத வந்து நீங்கள் அப்படியோ வாசி கொண்டு வாங்க. இப்படியான தகவல்களும் வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கணும். அதையும் அப்படியோ காட்டி கொண்டு போகிறோம்.
முல்லைத்தீவு இராணுவ நடவடிக்கை
ம் நந்திக்கடல் ஒரு கவச வாகனம் ஒன்று நிப்பாட்டி இருக்கணும். ம்
இன்ஜினை பேர் இப்போ தட்டினாலும் இப்போ ஸ்டார்ட்டா ஏதோ அடி விழுந்துருக்கு. ஆனால் கண்ணாடியை தடிப்பை பாதுக்க இல்லையா, இவ்வளோ மொத்தமாக இருக்கும். அப்படி இவ்வளோ
புல்லட் ப்ரூஃப் தான். சரி, இப்போ இவ்வளவு விஷயங்களும் தான் இந்த இடத்துல இருக்குது. பல பேர் பார்த்துருப்பீங்க, பல கேள்விகளோடு போவீங்க, பல ஏக்கங்கள் கவலைகள் எல்லாருக்குமே வந்திருக்கும். இதிலிருந்து விடை பெறுகிறோம். போன முறை நாங்கள் ஒருக்கா வந்து நாங்கள் வந்து இதுக்குள்ளே இதுக்குள்ளே இறங்கி இதுக்குள்ளே பார்த்து நாங்கள் போல் அதுலேருந்து பெஸ்ட் பார்க்கலாம்.
கடலை பார்க்கணும்
ஓ, கடலை பார்க்கலாம். அதுக்குள்ளே ஒரு துவ கொண்டு கிடந்தார். சரி, இப்போ பார்த்துட்டு வந்துட்டோம். உங்களுக்கு இருக்கிற கேள்விகள், உங்களுக்கு இருக்கிற ஆதங்கங்களை வந்து கீழே கொமெண்ட் சொல்லுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை. அதில் கடைசியாக நான் பார்த்தோமே மனிதாபிமானம் மனிதாபிமானம் என்று மனிதாபிமானத்தை அங்கே இருக்கிற விடுதலை புலிகள் பார்த்தபடியாக தான் இங்கால கொஞ்சம் நகர பிரதேசங்கள் இப்பவும் அழகாகவும் அமைதியாகவும் காணப்படுது.
ம் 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 இதுதான். சரி, நாங்கள் இந்த இடத்துல இருந்து ஒரு கவலையோடையும் ஒரு ஏமாற்றத்தோடையும் ஒரு ஏக்கத்தோடையும் வந்து விடை வருகிறோம். இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஏற்கனவே இந்த இடங்களுக்கு ரெண்டு மூணு தரம் வந்திருக்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் கட்டாயம் காணொளி பதிவு செய்யணும் என்று செய்திருக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. மறக்காமல் எல்லாருக்கும் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. என்னதான் யுத்தம் முடிஞ்சாலும் யுத்த வடுக்கள் வந்து இன்னும் மக்களோட ஒட்டித்தான் இருக்குது.
ஆறாமத்தான்று.
அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.